வணக்கம், மும்பையிலிருந்து முருகன் பேசுகிறேன். இந்த வண்டி TVS JUPITER BS6 வண்டி வந்து, இந்த வண்டி என்னுடைய கஸ்டமர் தான் வந்து நேற்றுக்கு வந்து பாம்பேயில் பிவண்டின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே பேருந்தாப்பில் வந்து வண்டி பந்தாயிட்டு, இந்த வண்டிக்கார்ட்ட ஒரு 5-6 வண்டி இருக்குது வந்து. போன இடத்துல வண்டி பந்தாயிட்டு பின்ன வேறு ஒரு டெக்னீஷியன்ட்ட காமிச்சிருந்தாங்க. அந்த வண்டி டெக்னீஷியன் என்ன சொன்னாங்கன்னா, பாருங்க பெட்ரோல் ஒரு நிமிஷம் மொத்த சாவி ஆன் பண்ணால் வந்து பெட்ரோல்லாம் வர்றதில்லை பாருங்க, வர்றதில்லை. சாவி ஆன் பண்ணேன், பெட்ரோல் வர்றதில்லை. இப்போ ஏன்டா அந்த வண்டியை வந்து டெம்போவில் போட்டு கொண்டு வந்திருந்தாங்க வந்து. இந்த வண்டி நான் என்ன செஞ்சேன்னா வந்து ஓபிடியில் ஒன்றும் ஸ்கேனரில் எல்லாம் ஒன்றும் காமிக்கலை வந்து. இந்த பாருங்க, இந்த ECMல வந்து ரெட்டில் வந்து ஒரு பிளாக் பட்டா கிடையாது, ஒரு மாதிரி ப்ளூ பட்டா. இந்த பட்டால இருந்து இந்த இருக்குல்ல, இந்த இதில் இருந்து ஒரு கட்டு அடித்து பார்த்தேன் வந்து. இந்த கட்டு அடித்து இந்த பாருங்க, இதில் ஒரு ஜாயிண்ட் எடுத்து நான் வந்து நம்மளுடைய ஃப்ளாஷர் வேறு கொண்டு போயிருக்கேன். இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம், இங்கே பாருங்க, ஒத்த கையில் தானே வேலை பார்க்க. ஒரு நிமிஷம், இங்கே பாருங்க, நான் ஜாயிண்ட் அடிச்சிட்டேன் வந்து, சாரி.
इसी बहाने को फ़ोन ही नहीं उठा ना मेरा।
இப்போ பாருங்கள், பம்பு வேலை செய்யுது பாருங்க, பம்பு வேலை செய்யுது. இப்போ பாருங்கள், பம்பு மாட்டிட்டேன் பாருங்க, வண்டி பாருங்க ஸ்டார்ட் ஆகிட்டு பாருங்க. பாருங்க, இதில் இருந்து ஒரு ஒயர் கொடுத்து நான் ஃப்ளாஷர் வர கொண்டு போயிருக்கிறேன் வந்து. பாருங்க, ஃப்ளாஷர் வர கொண்டு போயிருக்கிறேன். வண்டி ஸ்டார்ட் ஆகிடுது. நன்றி, வணக்கம். உள்ளே வந்து ஒயர் பிரேக் ஆகிருக்கும், ஃபால்ட்டு தேடி பிடிச்சி இந்த மாதிரி பண்ணிடலாம். நமக்கு ஃபால்ட்டு கிடச்சிடுது. நன்றி, வணக்கம். மும்பை முருகன் சார்.